எல்லாருக்கும் வணக்கம் என்னென்னா எங்கே ஆரம்பிக்கிறதுனே தெரியல இந்த பாய்ஸ் ஹாஸ்டலில் உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு அதுக்காக ஹீரோ இல்லை நினச்சிக்காதீங்க படத்தில் வந்து அவங்க இமேஜின் கேரக்டர் பக்கத்துல இருக்காங்க இங்கே இருக்காங்கன்னு தெரியலாம் வந்திருக்காங்க ஸோ ஃபர்ஸ்ட் இது மாதிரி சிவி சார் வந்து ஆஃபீஸில் சுதுகவும் கவுன் டூ அப்படின்னும்போது ஃபஸ்ட்டு சொன்னது எதுக்கு பிரதர் அது நல்ல படமாச்சு அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னது ஏன்னா அந்த நல்ல படத்தை திருப்பி ஏ எடுக்கணும் அப்படின்றது தான் என்னோட மைண்டு அதுலதான் நம்ம நடிக்க போறோம் அப்படின்னும் போது இந்த கதையை வந்து சொன்னாங்க அர்ஜுன் அவரும் சேவி சார் சொல்லும் போது என்னன்னா இது ஒரு பீக்கோல ஆரம்பிக்குது அதுக்கு முன்னாடி ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் திருப்பி வந்து இப்போ கரண்ட் பீரியடுக்கு வருது அப்படின்னாங்க ஸோ அந்த ஸ்கிரீன் ரொம்ப பிடிச்சிருந்தது அதுக்கப்புறம் இது ரெண்டு பேரல் ஸ்டோரி ஸோ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ற விஷயம் நான் அதுக்குள்ள வர்றது நான் வந்து கருணாநிர் அவரோட மீட் பண்றது ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைன்ல இருந்ததுனால சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பிச்சோம் ஸோ இது ஸ்டார்டிங்கில் சொல்லிடுறேன் இதுக்கப்புறம் நான் ஒவ்வொருத்தராக வரேன் ஃபஸ்ட்டு நான் சிவி அவர்கிட்ட ஆரம்பிக்கிறேன் என்னென்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்து இருபத்தி அஞ்சு படம் இருபத்தாறு படம்னு சொல்கிறார் இதில் எவ்வளோ டேலண்ட்ஸை வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்ருக்காரு ஸ்டார்டிங் ஃப்ரம் ரஞ்சித் அதுக்கப்புறம் வந்து நலன் குமாரசாமி அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்ராஜ் எவ்வளோ ஆர்டிஸ்ட்டு பிரதர் ஹார்ட்ஸ் ஆஃப் ட்ரீ திஸ் ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க நான் நிதி சிக்கல் தடுமாற்றம் அப்படிலாம் சொன்னீங்க நானே வந்து உங்களை வந்து ஒரு மேடையில நீங்கள் ரொம்ப கண் கலங்கி பேசுறதுலாம் பார்த்தேன் நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப நேசிச்சோன்னா அந்த விஷயம் நம்ம கைவிடாது அப்படின்றது தான் சினிமா ஓகேங்களா நீங்க வந்து உண்மையிலேயே சினிமா நேசிக்கிறீங்க அது ரொம்ப ரீசன் நிறைய பேர் சொன்னாங்க சிவி அவட படம் பண்ணாது அப்படின்ட்டு அது எனக்கும் சொன்னாங்க நான் பண்ணது ரொம்ப முக்கியமான காரணம் தான் சினிமா ஸோ அது உங்களை வந்து நிச்சயமா ஜெயிக்க வைக்கும் அண்ட் என்டர் த டிராகன் பார்த்துருப்போம் ரிட்டர்ன் ஆஃப் த டிராகன் வந்து இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வருவார் அப்படின்றது ஆனா டிராகன் தான் அவர் அர்ஜுன் சொன்னது எந்த ஒரு தப்புமே இல்லை எல்லாம் கரெக்ட் தான் பெதர் ஆல் தி பெஸ்ட் நிச்சயமா வந்து நீங்க இன்னும் நிறைய படங்கள் பண்ணும் அடுத்த கூட வந்து நீங்க சொன்னீங்க தர்மம் வெல்லும் நிச்சயமா தர்மம் வெல்லும் இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும் லைஃப்ல எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு ஆனா நம்ம எல்லாரும் போறது எந்த எதை நோக்கி நிச்சயமா தர்மம் ஒரு நாள் வெல்லும் அப்படின்றதுதான் நிச்சயமா அது நடக்கும் ஆனா அவ்வளவு சொல்லிட்டு அடுத்த படத்துல இவருப்பாரு அவருப்பாரு நான் இருப்பான்னு சொல்லவே இல்லை நீங்க பரவாயில்ல வேற எதுனா படம் பண்ணிக்கலாம் ஒன்றும் இல்ல சோ ஐம் வெரி ஹாப்பி யூ அந்த தங்கம் சினிமா தங்கராஜ் சார் அவர் வந்து இன்னொரு ப்ரொடியூசர் அவர் வந்து ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்காரு உண்மையிலேயே வந்து நல்ல சாப்பாடு எங்களுக்கு ஷூட்டிங்ல கொடுத்தாரு பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான ஒரு ஆள் அவர் வந்து எப்படின்னா இந்த படத்தை பா நம்மளே பார்த்துட்டு எப்படி சார் வந்திருக்கு கேட்டோன்னா நம்மளோட எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமாக ரொம்ப பாசிட்டிவா இருக்கு ஒரு ஆள் தான் வந்து தங்கராஜ் சார் தான் அது தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் கோஆப்ரேஷன் சார் கிரேட் இதுக்கப்புறம் நம்ம ஆர்டிஸ்ட் இதில் வந்துடலாம் ஆஹ் எம்எஸ் பாஸ்கர் இருக்கார் அவர் வந்து தான் சொல்லவே முடியாது அவர்லாம் எப்படி ஓ ஹய் மச்சாயோ நாங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க பாத்துருப்பீங்களா தமிழ் படத்துல அவர் இன்ட்ரே காலேஜ்லேருந்து வேற மாதிரி தான் இருக்கும் ஆனால் இப்போ இருக்கார்ல டக்குன்னு காலேஜ் பாய் தான் மாறினா டக்குன்னு மாறிடுவார் அதுதான் வந்து அவருடைய ஸ்ட்ரென்த்து ஹேட்ஸ் ஆஃப்டி சார் ஃபண்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் அது வந்து சந்திரசேகர் சார் சந்திரசேகர் சார் எப்படின்னா அவரோட ட்ராவல் அவரோட லைஃப்பை வச்சு நம்ம பல படங்கள் பண்ணலாம் பல விஷயங்கள் கற்றுக்கலாம் அது நான் வந்து இவர் கூட நடிக்கிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து என்னை குட்டி இது வரைக்கும் எந்த படத்துக்கு சொன்னதே இல்லை ஏய் கூட நடிக்கிற ஆமாம் அவர் நல்லா தமிழ் பேசுவார் இதுதான் வரும் அப்படின்ட்டு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இப்போ கூட நான் நாங்கள் ஷூட்டிங்கில் பேசியிருந்தோம் ஒருத்தரை ஆகணும்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க அந்த படம் வந்து படத்தை முடிச்சுட்டாங்க ரெண்டு வருஷமா அந்த படம் ரிலீஸ் ஆகலை ஏன்னா யாருமே வாங்கிறதுக்கு இல்லை கடைசியில் அந்த ப்ரொடியூசரே ரிலீஸ் பண்ணி இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணலாம் ரிலீஸ் பண்ணுறாரு ஃபர்ஸ்ட்டு ஷோ வந்து பத்து பேர் தான் இருந்தாங்க ரெண்டாவது ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல்லு அந்த படம் ஒரு வருஷம் ஓடிச்சு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணாங்க எவ்வளோ பெரிய ட்ரால் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸு இன்னைக்கு சொல்றாரு அடுத்த பாத்துல எனக்கு சான்ஸ் கொடுங்க நான் நடிப்பேன் அப்படின்றாருன்னா அப்ப சினிமா அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறாரு அதெல்லாம் ரொம்ப முக்கியம் நம்ம எல்லாம் நம்ம எல்லாம் கொஞ்சம் பயங்கர சோம்பேறி எங்களெல்லாம் பார்த்துதான் நம்ம கத்துக்க வேண்டியதா இருக்கு உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் டிவி சார் அந்த இப்படி இருந்தா நினைச்சுங்க ஃபிட்னஸ் தான் பயங்கரமான ஃபிட்னஸ் நீங்க டையை பத்தி எல்லாம் பேசுங்க டையை வச்சு ஆர்ஸ்டியன் மாத்தினா அவரும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் அந்த கருணாகரன் கருணாகரன் கொடுத்த பில்டப் தான் எனக்கு ரொம்ப பயமா இருந்தது என்னன்னா வந்து என் பேச்சை கேட்கறதுக்காக பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியாது ஆனா வந்து இதுக்கு தான் வந்திருக்காரு பட் கருணாகரன் வெரி வெரி டேலண்டட் ஆர்டிஸ்ட் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா கலகலப்பு தான் அவரோட பஸ்ட் படம் கலகலப்பு வந்து அவர் சொன்னாரு நம்ம பிஸியா இருக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் மூணு பேர் நாங்கள் கலகலப்ல ஒன்னா இருப்போம் நானும் யோகி பாபு அண்ட் கருணாகரன் யோகி பாபு சொன்னது என்னன்னா நம்ம வந்து பிஸியா இருக்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு அவர் நினைச்ச படத்துக்கு அவரே போய் பார்க்கறத கூட டேட் இல்ல அந்த பிஸியாக பிஸியா இருக்காரு கருணாகர் அதோட சந்தோஷமான விஷயம் நூறு படம் முடிச்சிருக்குன்னு சொன்னார் சோ ஹாப்பி ஃபஸ்ட்டு படத்தில் ஆரம்பித்து இது வரைக்கும் நீங்கள் வந்தது இன்னும் நீங்கள் நிறையா பண்ணணும் வெரி ஹாப்பி குட் லக் அண்ட் டீம் பார்த்தீங்கன்னா அடுத்தது கார்த்திக் இந்த படத்துடைய கேமராமேன் எக்ஸ்ட்ராட்னரி டேலண்ட் நீங்கள் பார்த்த ஷாட்லாம் வந்து ஆக்சுவலாக நிறைய டைம் எடுத்து பண்ணணும் ஆனால் ரெடி எல்லாத்துக்கும் ரெடி வெரி வெரி டேலண்டட் நீங்கள் இன்னும் பண்ண வேண்டியது நிறையா இருக்கு நிச்சயமாக பண்ணுவீங்க கவி கிரேட் ஒர்க்கிங் வித் யூ அண்ட் ஆல் தேங்க் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா எல்லாமே இந்த நீங்கள் சொன்ன அவர் சொன்னார் இல்லை சுதுகம் நம்ம சிவி வி குமார் டீம்னா வந்து எப்படி சாதாரண விஷயம் இல்லை எல்லாமே கொஞ்சம் பேக்டாக இருக்கும் அதில் வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும் அதில் சூப்பராக பண்ணியிருக்கீங்க அண்ட் அஸ்வின் உங்களை வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன் இதான் ரொம்ப டேமேஜாக இதெல்லாம் சீன் இருந்தால் பார்த்துக்கோங்க முடிஞ்சிச்சு எல்லாம் அடுத்தது வந்து அருள்தாஸ் சார் இந்த படத்தில் ஒரு ஒன்று பண்ணியிருக்காரு டாக்டர் கேரெக்ட்ரு எக்ஸ்ட்ரா ஹியூமர் அதாவது அவர் சீரியஸாக தான் பார்த்துருப்போம் அவர் சொன்ன ஹியூமர் ஆக்சுவலாக அது கிடையவே கிடையாது அவருக்குள்ளேயே ஒரு ஹியூமர் ஒரு ஜாகான ஒரு கேரக்டர் இருக்காரு நீங்கள் இன்னும் நிறைய காமெடி படங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை நம்மளே நிறையா பண்ணுவோம் நிச்சயமா இது காஸ்ட் ரைஸ் அதுக்கப்புறம் யோகராஜ் சார் தேங்க் யூ ஸோ மச் வார் ஆல் தி ஹெல்ப் இன் இது ஷூட்டிங்கில் அடுத்தது வந்து சப்போஸ் ஆ ஏதோ மூணு வருஷமாக எழுதினாங்க அந்த படத்திலே கதை அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது டைட்டானிக் அவத்தார எடுத்திருக்காங்க சும்மா அதுல மூணு வருஷத்துல ரெண்டரை வருஷம் கோவிட் அதனால இவங்க யாருமே மீட் பண்ணவே இல்லை இதுதான் உண்மை சும்மா இங்க நீங்க நிக்கிறீங்கன்ட்டு மூணு வருஷம் எடுத்தா நீங்க அவத்தார மாதிரி ஒரு படம் எடுக்கணும் இல்லைன்னா டைட்டானிக் மாதிரி அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது ரெண்டு வருஷமா யாருமே பக்கத்துல கூட மீட் பண்ணிக்கல கோவிட்னால ஓகே அதுதான் இந்த படத்துடைய ஒரு விஷயம் ஆனா வந்து இந்த லைன் வந்து நலன் குமார் சாமி அவர் வந்து இப்ப நம்ம சொல்லிதான் ஆகணும் ஏன்னா ஃபண்டாஸ்டிக் லைன் இது அண்ட் இதோட தர்மம் மேலும் கூட நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் அந்த படத்தில் இருக்கிறேன் இல்லையான்னு தெரியல இப்போதைக்கு நான் கண்டிப்பா இருக்குண்ணா ஓகே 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 இதுவே இன்னொரு பயம் அண்ட் அர்ஜுன் அர்ஜுன் நான் வந்து அவரோட ஃபஸ்ட் படமே நான் தான் பண்ண வேண்டியது நாங்கள் ரொம்ப ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ்ஸு ஸோ அர்ஜுன் வந்து எப்படின்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரி சில டேரக்டர்ஸ்லாம் தேவைன்னு நம்ம நினைப்போம்ல அதில் அர்ஜுன் ரொம்ப முக்கியமான ஒரு டைரக்டரா இருப்பாரு எப்படி அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட் இதுதான் உனக்கு இருக்கு இதை வச்சு நீ பண்ணணும் ஆனா அந்த ப்ராடக்ட் நல்லா வரணும் அப்படின் போது உங்களுக்கு மென்டல் பிரஷர் இருந்தாலும் சரி அதை எங்கேயுமே காட்டாமல் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகா பண்ணிருக்கீங்க அர்ஜுன் தேங்க்யூ சோ மச் ஐ தெரியாது என்ன மேட்ரு அப்படின்ட்டு அண்ட் அர்ஜுன் விஷய் ஆனா அர்ஜுன் வந்து அந்த பதினஞ்சு தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னார்ல இந்த ஸ்டோரி அது எதுக்கு சொன்னார் தெரியுமா உங்களுக்கு இந்த படம் கொஞ்சம் ப்ரொடியூசர் வாங்கி தரணுன்றதுக்காக தான் வந்து அதை சொன்னாரு

அண்ட் உள்ள வரும்போது எனக்கு என்ன அது பயம்னா வந்து தலைவா இருந்து வெயிட்டிங் கண்டென்ட் கொடுத்துருங்க அப்படின்னாருப்பா இது நான் படத்துக்கு நடிக்கிறது பெரிய பிரச்சனாக இருக்கு நம்ம என்னைக்கு வந்து யோசிச்சு பேசியிருக்கோம் என்னைக்கு நம்ம எழுதி பேசியிருக்கோம் எப்படி தான் பேசி தான் லைஃபே சார் அதனால வந்து இந்த கண்டன்ட்லாம் விட்ருக்கேன் உங்களை பார்க்கறது ரொம்ப ஹாப்பி நான் வந்து இது வரைக்கும் எந்த பட ப்ரெஸ் மீட்லேயே வந்து நீங்கள் உங்களுக்கு சப்போர்ட் வேணாம் நீங்கள் பாருங்க உங்களுக்கு படம் பிடிக்கும் படம் பிடிச்சா நீங்கள் என்ஜாய் பண்ணு அப்படின்ற விஷயத்தை சொல்லுங்க அதே போது லவ் யூ ஆல் தேங்க்யூ ஸோ மச் படம் வந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணுறதா நாங்கள் வெயிட்டிங் அண்ட் சூதுக்கவம் ஒன் ஒரு கல்ட் ஃபிலிம் ஓகே அது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நிறைய விஷயம் சொல்லுவாங்க சூதுக்கவம் டூ இட்ஸ் எ ஃபன் ஃபிலிம் நீங்கள் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ லவ் யூ ஸோ கேரக்டர் பண்ண எனக்கு ரொம்ப பெரிய ஒரு பெரிய கொடுத்து ஒரு ஒரு இல்லைனா நெகட்டிவ் கேரக்டர் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ ஒரு ஹியூமர் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு தெரிய வச்ச படம் இந்த நேரத்தில் நலனை நம்ம வந்து ஞாபகப்படுத்திக்கிறேன் நலன் குமாரசாமி விஜய் சேதுபதி அவங்களாம் சேர்ந்து ஒரு பெரிய ஹெட்டு கொடுத்தாங்க சூதுகவும் அதனோட இன்னொரு வெர்ஷன் பார்ட் டூ ஆனால் அதுலேருந்து வேற ஜாலர் இதையும் வந்து சிவகுமார் சாரும் உடன் சேர்ந்து தங்கராசரம் даа